என்னோட பேர் வந்து கியூமி ஜெனிஸ்.
எந்த மாவட்டத்துல இருந்து வரீங்கம்மா?
நான் வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். Five eight two C S maths, King of Kings Matric Higher Secondary School.
எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க? இன்னைக்கு யாரை பார்த்துருக்கீங்க? என்ன பண்ணாங்க? என்ன சொல்லியிருக்காங்க? இன்னைக்கு யாரை பார்த்தீங்க? என்ன சொன்னாங்க?
நான் வந்து விஜய் அண்ணாவை பார்த்தேன். அவங்க வந்து எனக்கு ஆல் the best சொன்னாங்க. என்னோட நெக்ஸ்ட் லெவலுக்காக என்கிட்ட பேசினாங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க.
விஜய் சார் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
It's good.
எதிர்பார்த்தீங்களா விஜய் சாரை நம்ம பார்ப்போம்?
இல்லை, எதிர்பார்க்கல.
இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
டென்த்தில் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருந்துச்சு. ஒரு சில சுச்சுவேஷன்ஸ்னால என்னால் இங்கே வர முடியல. ஸோ இப்போ டுவெல்த்தில் வந்தது I'm happy.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜே சோனா சிங். நாங்கள் வந்துட்டு லால்குடி மாவட்டத்துலேருந்து வரோம், திருச்சி மாவட்டத்துலேருந்து வரோம், லால்குடி தொகுதி. இங்கே வந்துட்டு நான் மா மார்க் எடுத்திருக்கிறதுக்காக இங்கே வந்து கூப்பிட்டாங்க. இங்கே வந்துட்டு நான் நல்லா படித்தது, மார்க் வாங்கினதுக்கு என்னோட அப்பா அம்மா அப்புறம் ஸ்கூலில் எல்லாரும் தான் காரணம். நான் என்னோட ஸ்கூல் நேம் வந்துட்டு ஸ்ரீ பாலவித்யா மந்திர், திருச்சி.
எவ்வளவு மார்க் எடுத்தீங்க?
நான் வந்துட்டு டுவெல்த்தில் ஃபைவ் எயிட்டி ஒன் எடுத்தேன். இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அப்பா அம்மா தான். Thank you.
இப்ப இதை எப்படி பாக்குறீங்க? விஜய் சார் உங்களுக்கு பிரைஸ் கொடுத்தது எப்படி பாக்குறீங்க? அவர் என்ன பேசுனாங்க?
இது வந்துட்டு ஒரு அன்எ அன்எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். நாங்கள் வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இது ஒரு ட்ரீமாக இருந்தது. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நான் வந்துட்டு பெருமை சேர்த்து கொடுத்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தலை இவர் தான் முதலமைச்சர் சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அதுதான் உண்மை. எல்லாருமே எதிர்பார்க்கறது ஒன்று, கண்டிப்பாக அது ந நிறைவேறும்.